கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில சத்தியங்களை நாம் வைத்தோம். முதலாவது, கிறிஸ்து நம்மை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார். இரண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் மிகப்பெரியவர். மூணாவது, நீதி, நீதிமான் என்கிற அந்த உணர்வை நாம் பார்த்தோம். அதை நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதே போல ரோமர் ஒன்று பதினேழுல சொல்லியிருக்கு, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. எதனால் தேவநீதி வரும் பாருங்க. விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி. எதனால் உண்டாகிறது தேவநீதி? விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி. இந்த உலகத்துல சில காரியங்கள், மதரீதமான காரியங்கள் நடக்கிறது. அதாவது எப்படி மதத்துல சிலவங்கள் பல நாட்கள் உபாசம் இருக்கணும், இப்படி அந்த காரியங்கள் செஞ்சு அப்படின்னா தான் நீ இது நீதிமான் ஆக முடியும், இப்படிலாம் நிறைய மத கோட்பாட்டில் இருக்குது. அப்படி செய்யணும், நாற்பது நாள் இருக்கணும், ஒரு மாதம் அப்படி பண்ணணும், இப்படி இருக்கணும். மத கோட்பாட்டில் அங்கே ஏறணும், மலை ஏறணும், மலை ஏறல இங்கே வரணும், நிறைய இருக்குது. நிறைய மதங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவனை தான் திருப்திப்படுத்துகிறாங்க. ஆனால் தேவ அதை நற்செய்தி எப்படி பாருங்க, கிறிஸ்து எனக்கு தேவன் எனக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதுதான் நற்செய்தி. நாம் கிறிஸ்து நம் கிறிஸ்துக்கு என்ன செஞ்சு அது ஒன்றும் நடக்க போகிறதில்லை. எல்லாமே தேவன் நமக்காக இந்த பூமியில உண்டு பண்ணி வச்சிருக்கிறார் பாருங்க. எல்லாமே அவர் சிலுவை மூலமாக, அந்த மரணத்தின் மூலமாக நமக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டு விட்டது. எனவே நாம போய் முட்டி மோதி ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய வாயின் வாயிலிருந்து அந்த வார்த்தை, விசுவாசிங்க அந்த வார்த்தை, அதாவது தேவனை நான் விசுவாசிக்கிறேன், சிலுவையில் எனக்கு சிந்தப்பட்ட அந்த இரத்தம் எதற்காக அது, அதை நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசத்தினால்தான் நீதிமான் பிழைப்பான் எழுதியிருக்கு. அதானே உண்மை. மத கோட்பாடு நிறையா இருக்குங்க. மத கோட்பாடு மதத்தை பார்த்தீங்கன்னா ஆண்டவரே தான் திருப்திப்படுத்த. மனுஷன் ஏதாட்டு செய்யணும், அடிக்கணும், வாங்கணும், குத்தணும், உடம்பு இது பண்ணணும், அப்படி பண்ணணும். இது நற்செய்தி இல்லைங்க. நற்செய்தி என்ன? எனக்காக இந்த தேவன் எனக்கு என்ன உண்டு பண்ணியிருக்கிற, இந்த பூமி உலகத்தில் என்னெல்லாம் வச்சிருக்கிற எல்லா அண்ட சராசரிகள் எல்லாமே எனக்காக வைத்திருக்கிறார். இதுதான் நற்செய்தி. அவர் உங்களுக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். நீங்கள் என்ன திருப்தி, நீங்கள் ஒன்றும் அங்கே ஒன்றும் முட்டி மோதி ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்து மூலமாக எனக்கு ரட்சிப்பு கிடைத்தது. அது மூலமாகத்தான் தேவன் நமக்கு ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். நான் விசுவாசிக்கும் போது அது மறு மறுபடியும் அது எனக்கு பிறந்திருக்கு. தேவன் நீதி வந்து எப்படி மறுபடியும் பிறந்தது? நான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கும் பொழுது தேவன் என்னை நீதிமானாக்கி என்னை மறுபடியும் அவர் பிறந்து பிறக்க வைத்திருக்கிறார். எப்படி ஒரு தாயின் கற்பத்தில் எப்படி பாவமாக பிறந்தது போல தாவீது சொல்றான்னா, நான் தாயின் கற்பத்திலே பாவமாய் பிறந்தேன் என்று. அதனால தான் நாம் சில பாவங்களை செய்கிறோம். ஏன்னா ஏற்கனவே பாவம் எங்கேருந்து வந்து நம் முப்பாட்டம் ஆதாமிலிருந்து வந்தது. அது அப்படியே வாழடி வாழையாக வந்துட்டு இருக்கு. அது அதனால் அந்த ஸ்பாவம் இருக்குது. அந்த ஸ்பாவம் எப்படி இருந்து நமக்கே தெரியாதுங்க. நம்ம பாவி என்று நமக்கே தெரியாது, அப்படி ஆயிட்டு. இதுதான் உண்மை. சத்தியமாக நீங்கள் இதை நினை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் பாவின்னு உங்களுக்கே தெரியாது. ஏன்னா தாயின் கர்ப்பத்திலே இருக்க வரும்போது அந்த வித்தானது அப்படியே அந்த பாவ செயல் வருது. இப்போ ஒரு மாமரம் இருக்குது. அது மாமரம் எப்படி பண் வளர்ந்து வாங்கும், வளர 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 விட அதனுடைய தன்மை வெளிப்படுத்துது. எப்படி மாங்காய்களை காய்த்து இது பண்ண. அதே போல் குழந்தைகள் பாருங்கள், சின்னதில் இன்சென்ட்டாக சின்னதாக இருப்பாங்க. அவங்களுடைய சுபாவங்கள்லாம் ரொம்ப அமைதியாக சாஃப்டாக இருக்கும். அது வளர வளர தான் அதனுடைய தன்மை காமிக்கும். அவங்களுடைய சுபாவங்கள் அவங்களுடைய இதெல்லாம் வெளிப்படும். அதே போல தான் மனுஷனுடைய பாவிங்கிறது அந்த பாவ உணர்வு. அதாவது நான் எனக்கு தெரியாமலே நான் பாவியாக இருக்கிறேன், இதுதான் உண்மை. பாவியாக இருக்கிறேன். அதே போல தான் மறுபடியும் பிறந்திருக்கும் போது நான் நீதிமான் ஆகிவிட்டேன். எப்பொழுது? அது எனக்கு தெரியாது. நான் கிறிஸ்துவை நேசித்தேன். நேசித்த உடனே எப்படி அவர் எனக்குள்ள வந்து விட்டார். வந்து அவர் என்னை சுத்திகரித்து மறுபடியும் என்னை நீதிமானாக்கி விட்டார். எனக்கே தெரியாது. அதே போல தான் பாவங்கிற உணர்வு உங்களுக்கு எப்படி தெரியாமல் இருந்ததோ, அதே போல நீதிங்கிற உறவு, அந்த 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 பட்டம் உங்களுக்கு நீதிமானுங்கிற அந்த பட்டம் எப்படி தெரியாமே அவர் நமக்கு நமக்கே அது தெரியாது எப்போ நடந்ததுன்னு. நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அடுத்த நிமிஷமே நம்ம நீதிமானாக்கி விட்டோம். இப்படித்தான், இதுதான் உண்மை. பாவமே அறி பாவமே நமக்கு தெரியாது. பாவம்ங்கிறது நமக்கு தெரியாது. நாம் கர்ப்பத்திலே பிறந்து, தாயின் கர்ப்பத்திலே பிறந்து பாவியாய் பிறக்கிறான் என்று தாவீது சொல்வது போல நாம் பாவியாய் பாவியாய் நாம் பாவியாய் விட்டோம். அதாவது நமக்கே தெரியாது நாம் பாவி என்று. அதே போல நீதிமான் என்பதும் அது அப்படித்தான். தேவன் நம்மளே மீட்டெடுத்தார். நம்மளை மீட்டெடுத்து அவர் நமக்கு அவர் நம்மளை நேசித்து மீட்டெடுத்த அடுத்த நிமிஷமே நம்ம நீதிமானாக்கி விட்டோம். இதுதான் நற்செய்தி. இந்த நற்செய்தி விசுவாசத்தினால்தான் நீதிமான் பிழைப்பான். இந்த விசுவாசத்தை யாரு நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விசுவாசம் எப்படி? இதுதான் உண்மை. நான் பாவியா இருக்கும் பொழுது எனக்கு நான் பாவமே சிறு வயசுலேருந்து நான் பாவியாக தான் பிறந்தேன், அதே எனக்கு தெரியாது. அதே போல நீதிமான்ங்கிறது எனக்கு தெரியாம நான் நீதிமான் ஆகிவிட்டேன். அதானே உண்மை. ஏன்னா நான் ஒன்றும் அதுக்கு முட்டி மறித்து ஒன்றும் வேலை செஞ்சதே கிடையாது. அவர் என்னை ரட்சித்தார், அவர் என்னை ஏற்றுக்கொண்டார், அவர் என்னை மீட்டெடுத்தார். அதான் நான் என்னுடைய யூடியூப் தலைப்பு என்னை தேடி வந்தார் அப்படிங்கிறத தலைப்பை நான் அதுக்கு தான் வச்சிருக்கிறேன். என்னை அவர் தேடி வந்தாருங்க, நான் அவர் போகவே இல்லை. ஆபிரகாமும் அப்படிதான். தேவன் தான் தேடி போய் அவனை கூப்பிட்டு வந்து நான் உன்னை பெரிய நட்சத்திரங்களை போல அந்த சன்னதி உருவாக்கேன் அப்படின்னு அவர் தான் போறாரு. அவன் கேட்கவே இல்லை என்னை இதை ஆக்கும் அப்படின்னு. தேவன் பட் அப்படிப்பட்டவர் பாருங்க, அவர் அப்படிப்பட்டவர் தான் எனக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அதனால தான் அந்த யூடியூப்ல தலைப்பை நான் இதை வச்சேன், என்னை தேடி வந்தார். நான் போகவே இல்லைங்க. நான் ஒரு இந்து குடும்பத்தில் இருந்த இருந்தவன். என்னை தேடி வந்த இப்பொழுது எங்கள் குடும்பம் பூரா இந்துவாக தான் இருக்குது. ஆனால் என்னை தேடி வந்த என் தேவன் எப்படிப்பட்டவர் பாருங்க. அவர் என்னை தேடி எனக்குள்ளே எல்லா காரியங்களையும் செய்து என்னை நீதிமானாக்கி விட்டார்.
எவ்வளோ பெரிய பாக்கியம்! இப்படிப்பட்ட பாக்கியம் எங்கே கிடைக்கும்? மற்ற மதங்கள்லாம் பாருங்க, ஏதாட்டு செய்யணும், அவங்கள ஏதாட்டு பண்ணணும், வெட்டணும், கோழி வெட்டணும், அதை வெட்டணும், இதை வெட்டணும், ஏதாட்டு மத சடங்குகள் நிறைய இருக்குது. இப்படி தான் கிறிஸ்தவர்களும் சில பேர்கள் இப்படி மாட்டிக்கிட்டுதாங்க. அப்படி செஞ்சால் தான் இப்படி ஆகும், கிறிஸ்து அப்படி தான் இப்படி பண்ணலைன்னா இப்படி ஆகும் அப்படின்னு ம கிறிஸ்தவர்களும் இந்த மாதிரி ஒரு சடங்குள்ள போய் மாட்டிக்கிட்டுதாங்க. கிறிஸ்து நமக்கு தேவனுடைய நற்செய்தி என்ன? அவர் எல்லாத்தையும் உண்டு பண்ணி விட்டார். நீ இப்போ விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறவன் தான் பிழைப்பான் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். நீ இப்போ விசுவாசி. எப்படி? சிலுவையில் சேர்ந்த மரணம் யாருக்காக? உனக்காக. நீ விசுவாசிக்கும் பொழுது உனக்கு எல்லாமே கிடைக்கிறது. நம் விசுவாசிக்கிறதே கிடையாது, சிலுவை பற்றி நினைக்கிறதே கிடையாது. அவர் நமக்காக சிந்தின ரத்தம் எதற்காக? மனு ரூபத்தில் வந்து எல்லாமே மீட்டெடுத்து நமக்கு தந்துட்டார். இப்போ நீ விசுவாசிக்கும் பொழுது அது உனக்குடைய அந்த விசுவாசத்தை நீங்கள் வளர்த்துக்கொள்ளணும். நீங்கள் டெய்லி வளர்க்கணும். நீங்கள் நல்லா இருக்கும் பொழுதும், நல்லா கோயிலுக்கு போகும்போது டெய்லி உங்களுடைய விசுவாசத்தை வளர்த்து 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 நீங்கள் பில்டாக்கி வச்சுக்கணும். திடீர்னு வந்துக்கிட்டு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் உங்கள் ஆ என்ன இப்படி பண்ணுறேன், இப்படி ஜெபம் பண்ணுறேன் அப்படிலாம் நடக்கவே நடக்காது. உங்களுடைய வளர்ச்சியில் நீங்கள் டெய்லியும் விசுவாசத்தில் நீங்கள் வளர வேண்டும். விசுவாசத்து விசுவாசம் எப்படி வருது? விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். விசுவாசத்தை நான் என் இருதயத்தில் வைக்கிறேன். அது என் இருதயத்தில் நான் விசுவாசத்தை வைக்கும் பொழுது என்னுடைய இருதயம் வந்து எப்படி நிறைந்திருது. நிறைஞ்ச உடனே நான் என்னுடைய இருதயத்திலிருந்து நான் நிறைஞ்ச உடனே நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அப்படிதான் அதான் சொல்கிறாங்க, மலையை பார்த்து ஒருத்தன் பெ பெருந்துண்டு போக வேண்டாம், அது தன்னாலே போயிடும். எப்படி? அவனுடைய மனதில் வந்து அவன் ஃபுல்லாக விசுவாசத்தை வச்சிருக்கிறான். கர்த்தரும் அப்படிதான். தேவனுடைய இந்த உலகத்தை உண்டு பண்ணும்போது விசுவாசத்தினால தான் அவர் உண்டு பண்ணினார். ஏன்? எப்படி? வார்த்தையினால். வார்த்தையும் விசுவாசமும் ஒன்றுதான். அவர் வார்த்தையிலிருந்து அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த விசுவாசமானது எப்படி? ஒரு மிசைல் போல போய் அது வேலை செய்கிறது. விசுவாச வார் அந்த வார்த்தை, அந்த வார்த்தையில ஒரு விசுவாசம் இருக்கிறது. உங்களுடைய வார்த்தையில நீங்க சொல் ஒரு வார்த்தை சொல்லிங்கன்னா அதுல விசுவாசம் இருக்க வேண்டும். நான் அவன் சொ அதாவது மலையை பேர்ந்து போக அப்படின்னு சொன்ன உடனே அதுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கணும். நீங்கள் ஐயோ பேருமோ பேரியாதோ சொல்கிறேன்னு சொல்லாமோ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணீங்கன்னா முழு மனதோடு ஜெபம் பண்ணணும். கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன், இது கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு நீங்கள் முழு மனதோடு விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாக நடக்கும். விசுவாசத்தினால்தான் நீதிமான் பிழைப்பான். எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அந்த கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து தியானித்து உங்களுடைய மனதை ஃபுல்லாக பில்டு பண்ணி வச்சுக்கணும் விசுவாசத்தினாலே. அப்படிதான் உங்களுடைய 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 வார்த்தையில உங்களுடைய உங்கள் மனதிலிருந்து அந்த விசுவாச வார்த்தை வரும். வார்த்தையானது பிரபதிக்கும் பொழுது அது அப்படி ஒரு மிசால் போய் சென்று அப்படியே உங்களுடைய காரியம் கண்டிப்பாக நடக்கும். எப்பொழுது நீங்கள் விசுவாசித்தால் தான் நடக்கும். அந்த விசுவாசத்தை தன் வாயினால் அறிக்கை செய்யும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும். அதை போல தான் தமிழ் இப்படி விசுவாசிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறான், சாப்பாட்டுனால தான் மனுஷன் பிழைப்பான் அப்படிலாம் கிடையாது. ஆண்டவர் பாருங்க, நாற்பது நாள் உபவாசம் அவர் சாப்பிடாம இருந்தார். ஏன்னா இறந்தா போனார் இல்லை, வார்த்தையினால் தான் அவர் உழைத்தார். அந்த வார்த்தை போல் அதே போல தான் நம்முடைய நம்முடைய சாப்பாடு, நம்ம சாப்பிடும் பொழுது நம்முடைய சாப்பாடை நம்ம கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கார். நம்முடைய வீட்டினுடைய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்திருக்கார். அவர் ஆசீர்வதித்து அதன் மூலமாக அவர் நம்மை போஷிக்கிறவர் அது இருக்கிறார். அவர் நாம் அதை விசுவாசிக்கிறோம். சாப்பாட்டினால் நாம் பிழைப்பதில்லை, தேவனுடைய வார்த்தையினால் நாம் பிழைக்கிறோம். இந்த இந்த வார்த்தையை நீங்கள் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையினால தான் நான் பிழைக்கிறேன். அதனால்தான் அந்த மாதிரி க அந்த மாதிரி இது இந்த மாதிரி க இந்த மாதிரி காரியத்தில் தான் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்காக கர்த்தருடைய வார்த்தைக்கு நமக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம ஸ்தோத்திரம். சில பேர்கள் மருந்து எடுப்பாங்க, மருந்து எடுத்துட்டு சொல்லுவாங்க அந்த மருந்துனால தான் ஆயிட்டு அப்படி. அப்படி இல்லை, மருந்து எடுத்தாலும் மருந்துக்கு ஸ்தோத்திரம், டாக்டருக்கு ஸ்தோத்திரம், ஹாஸ்பிட்டல் தந்திருக்காக ஸ்தோத்திரம். அது ஒரு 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 குறிப்பிட்ட இதுக்கு தான். ஆனால் அதை விடையும் மேலானது யார், எதுக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை அந்த வார்த்தையில விசுவாசிக்க, இது இது ஒரு சைடில் இருக்கட்டும். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது? அவர் என் என் நோய்களெல்லாம் சு குணமாக்கினார். எப்பொழுது? சிலுவை மூலமாக அவர் என் நோயை அகற்றினார். எனக்கு செல்வம் குறைவில்லாத நேரத்திலும் எனக்கு செல்வம் தருகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அது நடக்கும். நீங்கள் மற்றவர்களை பார்த்து ஆ அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்கலாம் நடக்காது. நீங்கள் உங்களுடைய வாயில என்ன வார்த்தைகளை நீங்கள் பிறப்பிக்குங்களோ அதே போல தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரியவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வார்த்தையை கரெக்டாக பேசுவாங்க. குடும்பத்திலையும் பேசுவாங்க. நீங்கள் உட்காருங்க, மரியாதையான குறித்த வார்த்தைகளை பேசுவாங்க. வார்த்தை என்பது மிக முக்கியம். வார்த்தை தவறிட்டுனா அந்த திரும்ப அதை நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதில் டெலீட் பண்ணு, சரி பண்ணு அப்படிலாம் கிடையாது. அதனால தான் தெளிவாக பேசுவாங்க குடும்பத்திலலாம். இப்போ சிறியவர்கள் வந்து பெரியவர்கள் வரை மரியாதை கொடுத்து பேசுவார்கள். உட்காருங்க, சாப்பிடுங்க. சின்ன குழந்தை, நம்ம பிள்ளைகளான மரியாதை இல்லாமல் கண்டித்தான வார்த்தைகளை நீங்கள் பேசக்கூடாது. அந்த வார்த்தையில் என்ன இருக்குன்னா அது சென்று மனதை புண்படுத்தும். அதனால தான் தேவன் வார்த்தையை சரியாக பயன்படுத்தி விசுவாச வார்த்தையை அவர் பிறப்பித்தார். இந்த உலகத்திலே மனிதனுக்கு என்ன தேவை என்று அவர் ஏற்கனவே அவர் உள் மனதில் ஆர்வ அது மனசில் ஆசையை வைத்து அவர் ஃபுல்லாக விசுவாசத்தினால் நிறைந்திருந்தார். இது கண்டிப்பாக தே கட நடக்கணும்னு சூரியன் சந்திரன் எல்லாம் உண்டாக கடவுது என்று அவர் சொன்ன அடுத்த சென்று, ஏன்னா அவர் முள்ள மனதில் விசுவாசத்தை நிறைத்தி இருக்கிறார். அது சொன்ன உடனே அது அப்படியே நடந்தது. அதே போல தான் இந்த மாதிரி இந்த மாதிரி அதே போல தான் வேலையும் வேலையும் எப்படி நீங்கள் பாருங்க, வேலையை செய்கிற நாள் வேலையை எப்படி செய்கிறதுன்னு பாரு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எபேசியர் நாலு இருபத்தெட்டு வாசிக்கிறேன் பாருங்க.
திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாகவும் தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். அதாவது ஆதியில ஆதாம் இருக்கும் பொழுது அவனுக்கு தோட்டத்தில் எல்லாம் கொடுத்தாங்க. அவனுக்கு எல்லாமே இருக்கு. அவன் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வேலை எதுக்கு? மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்குங்க. நீங்கள் யோசிக்கலாம், ஐயோ வே நீங்கள் என்ன தம்பி இப்படி சொல்றீங்க, வேலை செஞ்சு மற்றவனுக்கு கொடுக்கறதா? பைபிளில் போட்டிருக்கு, குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்க கடவுது. அதாவது வேலை பிழைப்புக்காக நாம் கொடுக்க இது செய்யவில்லை, அதை விடையும் மேலான நோக்கத்துக்கு நாம் கொடுக்கிறோம். முதல்ல நம்ம என்ன கொடுக்குறோம்? வேலையிலுடைய வருமானத்திலிருந்து கடவுளுக்கு கொடுக்குறோம், மனைவி கொடுக்குறோம், பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம், ஆ இதெல்லாம் கொடுக்குறோம். இது எப்படி நம்ம இந்த பிரின்சிபலை நீங்கள் நல்லா கவனிச்சுக்காங்க. வேலையில் இருக்கும் வருமானத்தை சம்பாதித்து அது ஒரு விதை போல நாம் செய்ய வேண்டும். விதையை போல. அது எப்படி சங்கீதத்தில் என்ன சொல்லியிருப்பாருங்க? சங்கீதத்தில் நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம், வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும். அதாவது வாரி இறைத்தான்னா நீங்கள் நினைச்சிட்டீங்க ஊதாரியா இருக்கான் அப்படின்னு. வாரி இறைத்தான்னா விவசாயம். எங்கள் அப்பாலாம் நான் பார்த்துருக்குறேன், விவசாயத்தில் இந்த இப்படி சில விதைகள்லாம் இப்படி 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 வீது இப்படி போடுவாங்க, விரித்து போடுவாங்க. அது போடும்போது அந்த ம மண்ணில் போட்டு மறுபடியும் அதை இது மூடுவாங்க. அப்படி அந்த கல்ச்சரில் இருந்த அந்த காலம், அதாவது அக் அக்க விவசாய இடம் அந்த மாதிரி. அதனால தான் வாரி இறைத்தான். அதாவது நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, கோயிலுக்கு கொடுக்குறீங்க, மனைவி கொடுக்குறீங்க, பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்களே, இதையெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க. இந்த கொடுக்கறது மூலமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் கொடுக்குறீங்க. வேலை செய் வேலை செய்து சம்பாதித்து எல்லாம் கொடுப்பதற்காக. அதை முதல்ல நீங்கள் மன மனசில் வச்சு கொடுத்ததுனால் நாம் என் நீங்கள் நினைக்கிறேன் கொடுத்ததுனால என் பாடு என்னப்பா ஆகுது? உங்கள் பாடு நல்லா இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, கொடுக்கறத நீங்கள் கொடுக்கறதுக்காகத்தான் சம்பாதிக்கீங்க. இதை மனசில் வச்சுருக்கணும். எப்பொழுது நீங்கள் எல்லாமே முதல்ல எங்கே சொன்னீங்க, வேற ஆளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க இல்லை, உங்கள் மனைவிக்கு முதல்ல கொடுக்குறீங்க, பிள்ளைகளுக்கு படிப்புக்கு அது கொடுக்குறீங்க, இதெல்லாம் கொடுக்குறீங்க, உங்கள் உங்கள் வருமானத்தை எல்லாமே நீங்கள் கொடுக்குறீங்க. எதற்கு? எதிர்காலத்துக்கு. இப்போ தான் நீங்கள் அதை விதை, அந்த விதையிலிருந்தால் நீங்கள் சாப்பிடுவீங்க. சில பேர் என்ன தெரியுமா, சில மனைவிமார்கள்லாம் சொல்லுவாங்க, அவர்கிட்ட இருந்து ஒரு பைசா வாங்க முடியாதுங்க, அப்படிலாம் பேர் வச்சுருக்காங்க. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, ஒரு பைசா வாங்க முடியாது. அவருக்கு தெரிய மாட்டுக்கு மனைவி கொடுத்தாதான் திரும்ப நமக்கு பெற்றுக்கொள்ளணும். கொடுக்கறதுக்காகத்தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க. அதை நீங்கள் த கவனமாக வச்சுக்கணும். கொடுக்கறதுக்காக தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, வேலை செய்யுங்க. கொடுத்து கொடுத்து தான் நீங்கள் அதாவது விதைக்கணும். வாரி இறைத்தான் அப்படிங்கிறது என்ன, வாரி அதை நீங்கள் இப்போ விதை விதைக்கிங்க. விதை வந்து நீங்கள் எல்லா இடத்துக்கும் அங்கே மனைவி கொடுத்துருக்கீங்க, அங்கே கொடுத்துருக்கீங்க, இங்கே கொடுத்துருக்கீங்க, அங்கே இங்கே பல இடத்துல கொடுங்க. என்ன நீங்கள் உங்களுக்கு அங்கே வரும், இந்த இடத்துல இருந்து வரும், இந்த இடத்துல இருந்து வரும், கண்ட கண்ட இடத்துல இருந்தால் நீங்கள் எங்கெல்லாம் விதைச்சிருக்கீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு அறுவடை தான். அதனால் நீங்கள் வேலை செய்கிறது கொடுப்பதற்காக.
அதனால் நீங்கள் எதை பற்றி கவலைப்படாங்க. கொடுப்பனால் என்ன பாடுன்னு நீங்கள் கவலைப்படாங்க. கொடுக்க சொ சொல்லியிருக்கு, அதாவது நீங்கள் கொடுக்க சொல்லியிருக்கு. உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது உங்கள் எதிர்காலத்தை கொடுக்கிறீர்கள். மனைவி கொடுக்குறீங்களா, மற்ற யாரெல்லாம் கொடுக்க, உங்கள் எதிர்காலத்தை கொடுக்க. அதான் நான் சங்கீதத்தில் சொன்னேன், வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான். நீங்கள் கொடுக்கும்போது ஏழு கட பைபிளை சொல்லி ஏழைகள் கொடுக்கிறவன் இறைவனுக்கே கடன் கொடுக்குறான். அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கிறத அந்த கொடுக்கிற அந்த மனப்பான்மை உங்களுக்கு வர வேண்டும். அந்த மனப்பான்மைகளை நீங்கள் கொண்டு வரும்போது அது விதை. அதை தான் நீங்கள் முதல்ல நீங்கள் க க கவனமாக வச்சுக்கணும். எப்படி நீங்கள் சம்பாதிக்கிற பணம் வந்து விதை. விதை வந்து ஊரில் பாருங்க, விதை நெல்லுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. விதை நெல், விதை கடலை, இந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதை ஒன் விதைப்பாங்க. விதைச்சு அதை பல மடங்கு அறுவடை பண்ணுவாங்க. அதே போல் உங்கள் உங்கள் சம்பாத்தியம் என்பது ஒரு விதை போல. இப்போ நீங்கள் அறுவடை பண்ணணும். நீங்கள் அதை இல்லை நான் கொடுக்க மாட்டேன், நான் அதை சாப்பிடுவேன்னு விதை நெல்லை யாராட்டு சாப்பிட்டா வேற யார்கிட்ட நீங்கள் வாங்க தான் முடியும். அதே போல் தான் மனுஷனுடைய வாழ்க்கையில் சிலவங்களுடைய க குடும்பத்தில் பாருங்கள், பதினஞ்சாந்தேதி இருபதாந்தேதி ஆயிட்டுன்னா இருபத்தஞ்சாந்தேதிக்கு ஆச்சுன்னா பிறகு அவங்ககிட்ட பணம் இருக்காது. வேறு யார்கிட்ட கொஞ்சம் தாங்க, அப்படி இப்படி தாங்க அப்படிம்பாங்க. இதற்கு காரணம் இல்லை இந்த பிரின்சிபல். அந்த பிரின்சிபலை நீங்கள் விட்டுட்டு இந்த பிரின்சிபல் வரணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற கொடுக்காம இருக்கிறதுனால அந்த இதில் விட்டுருங்க. இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. எப்படி நான் சம்பாதிக்கிறது கொடுப்பதற்காக. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள் கொஞ்ச நாள், உங்களுடைய வருமானம் உங்களுக்கு ஒரு குறைவு இருக்காதுங்க. என்னுடைய நீங்கள் சம்பளத்தை எடுத்து சொல்லுங்கள், இது என்னுடைய விதை, நான் இதை விதைக்கிறேன். நீங்கள் எங்கே விதைக்க போகிறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறீங்க, உங்கள் மனைவிக்கு கொடுக்க போகிறீங்க, உங்களுக்கு முடிஞ்சுன்னா மற்றவர்களுக்கு கொடுக்க போகிறீங்க. கொடுப்பதற்காகத்தான், வைப்பதற்காக இல்லை. கொடுத்து எல்லாம் கொடுப்போம். உங்களுக்கு தேவை, உங்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுது பாருங்க, நீங்கள் நீங்கள் உங்களுக்கு அப்படி கொடுத்து எல்லாம் விதைச்ச உடனே உங்களுக்கு திரும்ப எப்படி வருது? அமுக்கி குலுக்கி உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கிறது. அதனால தான் நீ விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். இந்த விசுவாசம் இந்த இந்த பிரமாணம் தான் அது. அதுதான் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் விதைக்கும் பொழுது, விசுவாசத்தை கொண்டு நீங்கள் விதைக்கும் பொழுது, இது என்னுடைய விதை, இந்த விதையை நான் விதைக்கிறேன், இந்த விதை எனக்கு பல மடங்காக வருகிறது. நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது எப்படி அது உங்களுக்கு கெட்டுப்போமா? கெட்டுப்போகாது. இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அதனால் தான் மேலும் நான் விசுவாசத்தை வைக்கும்போது அது எனக்கு பிழைப்பு உண்டாக்கிறது. விசுவாசத்தை கர்த்தருடைய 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 ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்னு சொல்லியிருக்கு. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய சம்பளம் வந்து எப்படின்னா ஒரு விதை போல. நீங்கள் இப்போ விதைங்க, உங்கள் மனசில் வந்து மனதை பில்டு பண்ணணும்னா, இதுக்கு தான் நான் உங்களுடைய இந்த வார்த்தை இந்த சப்ஜெக்டை சொன்னேன். உங்கள் மனதை பில்டு பண்ணணும் முதல்ல. அதாவது கர்த்தருடைய வார்த்தையில் மனதை உறுதியாக வைக்கிறது எப்படின்னா, நீங்கள் இப்போ மனதை பில்ட் பண்ணணும். நீங்கள் விதைக்க ஆரம்பிக்கும் போது சில பேர்கள் கொடுக்கறதுக்கே கூட கொடுக்கவே மாட்டாங்க. ஆஹா, ஏன்டா இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்து பழகிறதுக்கு நீங்கள் படிக்கணும். அதாவது ஆ கொடுக்க போகிறேன் அப்படின்னு அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் முதல்ல படிக்க ஆரம்பிக்காமங்க, நீங்கள் விதையை விதைக்கிறீங்க.
ஒரு நிலத்துல எப்படி ஒரு விவசாயி விதைக்கிற போல நீங்க இப்ப கொடுக்குறீங்க, கொடுத்து விசுவாசிக்கிறீர்கள். தேவன் நான் கொடுக்கறதுக்கு எனக்கு தேவன் சொல்லியிருக்கிறார், இதை விதை போல என்று. நீங்க விதைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா அறுவடை வரும். ஏன்னா தேவன் அப்படித்தான் பிரின்சிபல் வச்சிருக்கிறார். அதை நீங்க மறந்துறாங்க. அதை மூலமாக தான் உங்கள் மனதை பில்ட் பண்ண முடியும். இப்படி நீங்கள் விதைச்சு ஆரம்பிச்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில மாச லாஸ்ட்லையும் குறைவு இருக்காதுங்க. நீங்க யாரிடையும் கையேந்த மாட்டீங்க. உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு கூடவே இருந்து இந்த மாதிரி எல்லா காரியத்திலும் உங்களுக்கு கூட இருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் ஆசீர்வாதிப்பு. இந்த மாதிரி சத்தியங்கள்லாம் நான் கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்து. இந்த மாதிரி வாழ்க்கையில் நான் நிறைய காரியம் இப்படிப்பட்ட வார்த்தை இதெல்லாம் இருந்தேன், ச- ரொம்ப குறைவில்லை. ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை நான் அறிய அறிய தேவன் இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தைகளை நாம் அறியும் பொழுது அது நமக்கு நிறைய வாழ்க்கையில அனுபவங்களை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிற வண்ணமாக கர்த்தர் நமக்குள்ளே உலாவுகிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழுங்க. யாரிடமும் கையேந்த மாட்டீங்க. மாசம் லாஸ்ட்லையும் நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கிறவரா இருப்பீங்க. விதையை விதைத்து போடும்போது நீங்கள் அறுவடை மலமடங்கு வரும்போது உங்களோட நீங்க வைக்க மாட்டீங்க. மறுபடியும் நீங்க கொடுக்க தான் ஆரம்பிங்க. கொடுத்து கொடுத்து நீங்க கொடுக்கும்போது ம- வந்துக்கிட்டே இருக்கும். சிலவங்க பணக்காரங்க நீங்க சொல்லுவீங்க, என்னடா எப்படி தான் வருது அப்படின்னு. கொடுக்கிறவராக இருப்பாங்க. நீங்கள் இப்போ பாருங்கன்னா அவங்கெல்லாம் கொடுக்குறவங்க கொடுக்குறவரா இருப்பாங்க மற்றவர்களுக்கு. அந்த மாதிரி உங்களுடைய மனதை நீங்கள் மாற்ற வேண்டும். மனதை மாற்றும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பில்டாகி கர்த்தருடைய வார்த்தையில இன்னும் உறுதியாக இருக்கும். ஆகையால் இந்த மாதிரி தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தையிலே நீங்கள் நீதிமான், நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். விசுவாசத்தினால் யார் பிழைப்பார்? நீதிமான் பிழைப்பான். ஆகையால் தொடர்ந்து இந்த மாதிரி காரியங்களுக்கு உங்களுக்கு கேட்க வேண்டாம், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி இந்த கர்த்தர் உன்னை தினம் தேடுகிற அந்த தலைப்பை பாருங்க. இது கர்த்தருடைய வார்த்தையில உறுதியாக இருக்கிற அந்த தலைப்பை நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மனம் இன்னும் அதிகமாக பலப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில மிக சு- சந்தோஷமாக நீங்கள் வாழ்க்கை வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.